வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, வயசானவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச செட்டிநாடு காட்டன் saree தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற saree mostly thread border தான் இருக்கும். அதாவது ஜரி த்ரெட் இருக்காது, நார்மல் த்ரெட் பார்டர் தான் இருக்கும். அந்த saree தான் நம்ம பார்க்க போறோம். அதனால தான் நான் வந்து வயசானவங்களுக்கு, அதாவது நம்ம வீட்டில் இருக்க ரொம்ப வயசான பாட்டி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் சொன்னது. ஏன்னா இதில் நிறைய சாரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கட்டம் போட்டது, குட்டி குட்டி கட்டம் போட்டது, பெரிய கட்டம் போட்டது, மீடியமான கட்டம் போட்டது, அந்த மாதிரி சாரி தான் இருக்கும். அதே மாதிரி கலருமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலர் தான் அதிகமாக கொடுத்துருக்காங்க. அதனால தான் நான் அந்த மாதிரி வயசானவங்களுக்கு ஏற்ற சாரி அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொ ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் வேணால் அதுக்கு பக்கத்தில் கொடுத்துருக்க மேட்சிங் ப்ளவுஸ் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ப்ளவுஸ் வாங்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. ஆனால் எக்ஸ்ட்ரா பே பண்ணணும். ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி நீங்கள் வாங்கிக்க முடியும். இதில் நிறைய கலர் இருக்குது, நிறைய பார்டர் டிசைன் இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணி நீங்கள் வந்து கலெக்ஷனை கேட்டீங்க அப்படின்னா அங்கே அனுப்பி விடுவோம். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் போடுற லைக்கும் கமெண்ட்டு தான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகும். அதனால உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணதுக்கும் நன்றி. இது இனிமேல் சப்போர்ட் பண்ணுறதுக்கு பண்ண போகிறதுக்கும் நன்றி. உங்களுக்கு சாரியை பற்றின டெய்லி அப்டேட் வேணும், என்னென்ன மாதிரி சாரீலாம் வருது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம டெய்லி அப்டேட் பண்ணிட்டுருவோம். நீங்கள் என்ன சாரீலாம் வருதுங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். நம்மக்கிட்டே மற்றவங்கக்கிட்டே ரேட்டு எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணி பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்க முடியும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. எதுக்காக நான் வயசானவங்களுக்கு சொன்னேன் அப்படின்னா, அவங்க வாஷ் பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நார்மல் வாஷ் தான் பண்ணணும். ரொம்ப ஈஸியாக வாஷ் பண்ணிவிட்டு அவங்க அலசி காய போட்டுட்டு போயிடுவாங்க. அதுக்காக தான் நான் வயசானவங்களுக்கு ஏற்ற சாரின்னு சொன்னேன். அதுக்காக வந்து வேலைக்கு போகிறவங்க கட்ட முடியாதா, மிடில் ஏஜில் இருக்கவங்க கட்ட முடியாதா, யங் ஏஜில் இருக்கவங்க கட்ட முடியாதுன்னா அப்படி கிடையாது. இது யார் வேணாலும் கட்டிக்க முடியும். ஏன்னா இதுலேயும் சில டிசைன்ஸ் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. இப்போ ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க, ஒரு டீச்சராகவோ இல்லை ஒரு ஆஃபீஸ்லேயே வேலை பார்க்குறீங்க, நீங்கள் காட்டன் சாரீ ரொம்ப விரும்புறீங்கன்னா தாராளமாக இந்த சாரீ வாங்கிக்கலாம். ஏன்னா இதில் கொடுத்துருக்க இந்த பார்டர் டிசைன் ரொம்பவே அழகாக இருக்கும். அதே மாதிரி கலரும் சூப்பர் சூப்பர் கலராக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும்.
சாரி அந்த இந்த மாதிரி சாரி ரொம்ப அழகா இருக்கிறதுனால நீங்க இதை வாங்கி வச்சுக்கலாம். நீங்க வந்து ரேட்டு கம்மியா இருக்கிறதுனால ஒரு நல்ல காட்டன் சாரியும் கிடைக்குது அப்படிங்கிறதுனால நீங்க இதை வாங்கி வச்சுட்டு அஹ், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி சாரி கட்டிட்டு போகலாம். இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆயிட்டுங்கிறதுனால எல்லாருமே காட்டன் சாரிக்கு மாற ஆரம்பிச்சிருவாங்க. ஆல்ரெடி சிலருக்கு எப்பவுமே காட்டன் சாரி தான் கட்டிக்க பிடிக்கும். சிலருக்கு பிடிக்காதவங்க கூட அந்த சம்மர் டைம் வரும்போது அதை கட்டுனா கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்குமே அப்படின்னு சொல்லி சாரி காட்டன் சாரி வாங்கி கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இனிமேல இந்த சாரி வந்து நிறைய வரும். நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரி நீங்க வாங்கிக்கோங்க. இப்போ இந்த சாரிலாம் ஆஃபீஸுக்கு போறவங்களுக்கு தாராளமா கட்டிட்டு போக முடியும். ரொம்பவே அழகா இருக்கு. இந்த பார்டர் டிசைன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகா தெளிவா தெரியுது பாருங்க. அந்த மாங்காய் டிசைன், இந்த பூ கொடியெல்லாம் அந்த மாதிரி ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சாரிலாம் வயசானவங்க கட்டுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு கட்ட முடியாது அந்த மாதிரி பிடிக்கும். அதனால அவங்க கட்டுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.